ஹலோ welcome verse, நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு எதுக்காக வந்து இந்த விஷயத்தை வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியல. இவ்வளோ சொத்து 10 கோடி கோடியாக வந்து பணம் இருந்துமே வந்து அதை வந்து அனுபவிக்காமல் முடியாமல் வந்து போயிடுதோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தவிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. அப்போ யாரை வந்து சொல்லியிருப்பாங்க? ஒருவேளை வந்து ரேணுகாவா இல்லை வந்து நிஷாவாவா, யாரை வந்து சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதுக்கு வந்து மல்லி வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து அவள் வந்து உண்மையான ரேணுகா இல்லை, அவள் வந்து உண்மையான ரேணுகாவாக இருந்தால் எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, அவள் வந்து எல்லா சொத்தையும் வந்து அனுபவிச்சுக்கிட்டும் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டும் எதுனாலையும் வந்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து விட்டுருவேன். ஆனால் அவள் வந்து உண்மையான ரேணுகா இல்லை அப்படிங்கிறது வந்து என்னால் வந்து அடித்து சொல்ல முடியும். அவள் வந்து வேறு எதுக்கோ வந்து வந்திருக்கா அப்படிங்கிறத மட்டும் எனக்கு வந்து தெளிவாக வந்து புரியுது. இதை வந்து நான் வந்து எப்படி வந்து உங்களுக்கு வந்து புரிய வைக்கிறது, புரிய வைக்காமல் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலைங்க. ஸோ அதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து புரிய வைக்கணும்னா அதுக்கு முதல்ல வந்து அவங்களுக்கு இல்லை அந்த ஒரு விஷயத்துக்கான எவிடன்ஸ் வந்து கரெக்டாக வந்து பக்காவாக வந்து இருக்கணும். ஸோ அது இல்லாமல் வந்து நான் வந்து இல்லை அவங்க வந்து உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல வர்றது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து புரிய வருது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படியாச்சும் வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணணும், யார் அவளுடைய ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்து நம்ம மல்லி வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கண்டுபிடிச்சாதான் வந்து பிரச்சனையே வந்து இல்லாமல் நம்ம மல்லி இருந்துட்டு போல்டாக வந்து அந்த சுடர்கிட்ட வந்து ஃபேஸ் பண்ண முடியும், அவளுடைய ஃபேஸ் கட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சு போச்சுங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி வந்து மொத்த கட்டமாக வந்து என்ன பண்ணணும், இப்போ எப்படியோ வந்து இந்த ராஜேஸ்வரி ஜெயிலுக்கு வந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டா. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவங்க வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. ராஜேஸ்வரியோட தொல்லை வந்து முடிஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் மறுபடியும் வந்து இவங்க வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. இங்கே இவங்களுடைய கட்டம் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தால் இந்த சைடில் வந்து இந்த வேலையை வந்து பார்த்துடலாம், எப்படியாச்சும் வந்து இவ வந்து யார் என்னங்கிறது எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் திடீர்னு வந்து என்ட்ரி வந்து கொடுத்தாங்க பாருங்கள். நம்ம மல்லியும் விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கோடி கோடியாக வந்து சொத்து இருக்குது, பணம் இருக்குது, அதெல்லாம் வந்து அனுபவிக்காமல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கவும் உடனே மல்லி மனசுக்குள்ளேயும் வந்து அந்த ஏகப்பட்ட கனவுகள் எல்லாமே வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து இந்த ரெண்டு வில்லிகளும் வந்து பயங்கரமாக வந்து என்ட்ரி வந்து கொடுத்துட்டாங்க. என்ன போலீஸ் வந்து உடனே வந்து விட்டுட்டாங்களா, உங்களை வந்து வெளியே விடுறதா வந்து போலீஸ் வந்து சொல்லலையே, உள்ளே வச்சு லாடம் கட்டுறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஸோ இது வந்து எப்படி வந்து வெளியே வந்து விட்டுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஷ் மல்லிக்கும் விஜய்க்குமே வந்து பயங்கரமான ஒரு டவுட் வந்து வந்துருச்சு. அப்போ என்ன காரணத்தை வந்து சொல்லிட்டு வந்து இவங்க வந்து வெளியே வந்து வந்திருப்பாங்க, அப்படி காரணமே இல்லாமல் வந்து போலீஸ் வந்து அனுப்பிச்சிருக்க மாட்டாங்களே, எதுக்காக வந்து இந்த நேரத்தில் வந்து இவங்க வந்து வீட்டுக்கு வந்து வந்திருப்பாங்க, அதுவும் நைட் டைமு தெளிவாக வந்து தெரியுது நைட் டைமு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமயத்தில் வந்து எப்படி வந்து போலீஸ் வந்து அனுப்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. ஒருவேளை வந்து ஏற்கனவே வந்து முன்ஜாமீன் இது வந்து எடுத்துருக்கலாமோ, நாங்கள் வந்து யாரையும் வந்து கொலை பண்ணவும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் பண்ண கிடையாது, நாங்கள் வந்து வெறும் சாட்சி மட்டும்தான் வந்து சொல்லி சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து ஏதாச்சும் வந்து கிறுக்கல் முறுக்கல் வேலையை வந்து பண்ணிவிட்டு உடனே வந்து வெளியே வந்துட்டாங்களா இல்லை என்னங்கிறது வந்து ஒன்றுமே வந்து புரியாமல் இருக்கே. நம்ம விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஷாக்கிங்காக இருக்குது, எப்பட்றா இவங்க வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி வந்தது வந்தீங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து நீங்கள் வந்து வர முடியாது, இந்த ஹாலுக்குள்ளேயே மட்டும்தான் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லி சொல்லுவோம். உடனே வந்து ராஜேஸ்வரி வந்து சும்மா இருப்பாங்களா, அதை எப்பட்றா வந்து நீ வந்து சொல்லி சொல்லலாம், இந்த ஹாலுக்குள்ளே இருக்கணுமா இல்லை ரூமில் இருக்கணுமா இல்லை வீட்டுக்கு மொத்தமாக வந்து நான் வந்து இருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் தான் வந்து முடிவு பண்ணணும், நீ ஒன்றும் வந்து முடிவு பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். தெளிவாக வந்து தெரியுது. அதிலேயே வந்து ராஜேஸ்வரி வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க, இதில் வந்து நான் தான் வந்து முடிவு எடுக்கணும், நீ வந்து முடிவு எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியோ இல்லை வந்து விஜயோ வந்து முடிவெடுக்க போகிறதில்ல, ராஜேஸ்வரி தான் வந்து முடிவெடுக்கணும். ஸோ இதில் வந்து விஜய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னடி மரியாதை, என் வீட்டில் வந்து இருக்கிறது நீங்கள், ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து எங்கே இருங்க எங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் தான் வந்து சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொன்னார்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஆனால் விஜய் வந்து அப்படி வந்து சொல்லி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இல்லாத பொல்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து மல்லி மேலே வந்து நீங்கள் வந்து பழியை வந்து தூக்கி போடுவீங்க, அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஆளாகிடணுமா? இப்போ மல்லி வந்து தேவையில்லாமல் வந்து 2 நாள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இருந்து இல்லாத பொல்லாத கஷ்டத்தெல்லாம் வந்து அனுபவித்து இப்போ வந்து நாங்களும் வந்து அந்த கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து யார் காரணம்? எல்லாம் வந்து நீங்கள் தான் வந்து காரணம். அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது யாரும் வந்து நம்பலை, மல்லி தான் வந்து பண்ணா, மல்லி தான் வந்து பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணீங்க. இப்போ வந்து வீடியோ ஆதாரம் கிடைச்ச உடனே வந்து போலீஸ் வந்து எப்படி வந்து உங்களை வந்து லம்பாக வந்து தூக்கிட்டு போனாங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயத்தை வந்து என்றைக்கும் வந்து பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து பாடம் எடுக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. என்ன தான் வந்து பாடம் எடுத்தாலே அந்த 2 மரமண்டைங்களுக்கு வந்து புரியுமா இல்லை ஏற்கு தான் ஏற்குமா? கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலே வந்து ஒரு ஆணையும் வந்து அந்த இடத்துல வந்து மாற்றம் வந்து உண்டாகவே உண்டாகாது. உங்களை வந்து எப்படி வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்களே தவிர மற்றபடிக்கு வந்து அவங்க வந்து ஓ இவங்க வந்து நம்ம நல்லதுக்கு தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்றைக்காச்சும் வந்து அவங்க வந்து காது கொடுத்தோ இல்லை முகம் கொடுத்தோ வந்து பார்த்து வந்து கேட்டிருக்காங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாது. ஸோ சொல்கிறது வேஸ்ட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.